ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இப்போ நான் புதினா செடி ஊனிட்டு இருக்கேன். வாங்க ஊனலாம்.
பாருங்க, SEMMOZHI காலையிலேயே சூப்பராக புதினா செடி ஊனணும்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலில் க்ரீன் டே செலிப்ரேஷனுக்காக எல்லா க்ரீனிஷாக நிறைய எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வீட்லேயும் குழந்தைங்க வந்து செடியெல்லாம் எப்படி வளர்க்கணும்னு சொல்லி சொல்லி கொடுங்க அப்படின்னு அவங்க மிஸ்ஸு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக SEMMOZHI already ஊனி வச்சுருந்த அந்த புதினாவை இன்னைக்கு கட் பண்ணிட்டு போயிட்டு நாங்கள் தேங்காய் பால் சாதம் செஞ்சோம். ஸோ அதுக்கு வந்து அந்த புதினாவை யூஸ் பண்ணிட்டு அதை பறித்த அந்த கோம்பு இருந்துச்சு, அந்த கோம்பு வந்து நாங்கள் இங்கே வச்சுட்டோம் பாருங்க. SEMMOZHI ஊனி வச்சிட்டு இருக்காங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செடி வளர்க்குறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அவங்க பெருசானதுக்கு அப்புறம் அந்த செடி எப்படி வருது அப்படிங்கிற ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதோடைய வேல்யூவும் அவங்களுக்கு தெரியும். இவ்வளோ கஷ்டப்பட்டு செடி வச்சு தண்ணி ஊத்துனாதான் அதுலேருந்து அந்த இலைகளெல்லாம் வளரும் அப்படிங்கிற விஷயமே குழந்தைங்களுக்கு அப்பதான் தெரியும். நிறைய குழந்தைங்களுக்கு நம்ம எப்படி என்ன சாப்பிட்றோம், அந்த சாப்பிட்றதுல எங்கிருந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறதே நிறைய பேத்துக்கு தெரியாம இருக்குதுங்க. ஆனா இந்த மாதிரி நம்ம சின்ன வயசுல இருந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறது ஒரு பெரிய அட்வான்டேஜஸ். ஸோ உங்க வீட்லயும் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா மறக்காம இதெல்லாம் சொல்லி கொடுங்க. SEMMOZHI தண்ணி கொண்டு வந்து ஊத்துங்க. பாருங்க, நாங்கள் மொட்டை மாடியில் வந்து இந்த டேபு கீழே ஒரு பேசனில் தண்ணி பிடிச்சி வச்சுருப்போம். அதை டெய்லியுமே SEMMOZHI வந்து ஈவினிங் டைமில் கொண்டு வந்து ஊற்றுவாங்க. இன்றைக்கி வந்து காலையிலே வந்துட்டோம். ஸோ வெயில் நல்லா வந்துருச்சு, இருந்தாலும் பரவாயில்ல நான் செடி ஊனியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு SEMMOZHI ஊனிட்டு இருக்காங்க பாருங்க. Very good. So இந்த மாதிரி புதினா செடிக்கு ஒரு டிப்ஸ் என்னன்னா, நீங்கள் தனியாக தான் ஒரு பேக்கில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ஏதாவது செடி வச்சிருக்கீங்க அப்படின்னா அது வளர்றதுக்கு டைம் ஆகும். இந்த மாதிரி பூச்செடி அந்த டைம்ல நீங்க இந்த மாதிரி இடம் வந்து ஃப்ரீயா இருக்கிற இடத்துல நீங்க புதினா ஊனிட்டீங்க அப்படின்னா இந்த செடி வளர்றதுக்குள்ள இதுல இருந்து நீங்க ஒரு அறுவடையே பண்ணிடலாம். ஸோ அதே மாதிரி தான் நான் இங்க கரும்பு ஊனியிருக்கேன். இந்த கரும்பு வளர்றதுக்கு கண்டிப்பா வந்து ரொம்ப நாள் ஆகும். ஸோ அதனால அந்த கரும்பு இருக்கிற இந்த பேசன்லயே வந்து நான் புதினாலாம் ஊனி வச்சிருக்கேன். எவ்வளவு சூப்பரா தழைஞ்சு வந்திருக்கு பாருங்க. இங்க பாருங்க, செம்பருத்தி செடியெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வெறும் குச்சா கொண்டு வந்து வச்சேங்க இந்த செம்பருத்தி செடிலாம். பாக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த குச்சி வெறும் குச்சி ஒடிச்சிட்டு வந்து வச்சேன். இது எல்லாமே ஒத்த செம்பருத்தி தான். மெயினா இந்த ஒத்த செம்பருத்தி எல்லாம் இத்தனை நான் எதுக்காக வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோட ரீசன் என்ன அப்படின்னா, எங்க வீட்டுல சாமிக்கு டெய்லியும் பூஜை பண்ணுவோம். ஸோ அதுக்காக பூக்கு வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம போய் போய் பூ வந்து வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வீட்லயே நம்ம செடி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அழகா இங்கிருந்தே பறிச்சு வச்சுக்கலாம்ல. ஸோ அதனாலதான் இத்தனை செம்பருத்தி செடி வச்சிருக்கேன். இன்னும் கீழே நிறைய செடி இருக்குதுங்க. இங்க பாருங்க, இதுல ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா இந்த பாவக்காய் செடி தான். பாவக்கால பாருங்க பிஞ்சு வச்சிருக்கு. இந்த செடி ஊனுனதுல இருந்து பூ வச்சு கொட்டிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன். நான் நாலு நாள் ஊருக்கு போயிட்டு மறுபடி வந்து பார்த்தா ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா இந்த பாவக்காய் பிஞ்சு வச்சிருக்குதுங்க.
நம்ம எவ்வளோதான் காசு போட்டு கடையில் வாங்கி சாப்பிட்டா கூட நம்ம செடியில காய்ச்ச ஒரு காயை பறிச்சு குழம்பு வைக்கிற குழம்பு வச்சு சாப்பிட்ற அந்த சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா? உண்மையாவே அது வந்து விலை மதிப்பு இல்லாததுன்னு தாங்க சொல்லணும். நீங்க நீங்களும் இந்த மாதிரி செடியெல்லாம் வச்சு அதுக்கு தண்ணி ஊத்தி அதுல காய்ச்ச அந்த காயை பறிச்சு நீங்க சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, SEMMOZHI எவ்வளவு அழகா செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு நீங்க சொல்லி கொடுங்க. ஒவ்வொரு விஷயமே வந்து நம்ம சின்ன வயசுல இருந்து குழந்தைங்கள அந்த பழக்கிற அந்த பழக்கம் தான் பெருசானதுக்கு அப்புறம் அவங்கள வந்து ஒரு பொறுப்புணர்வா கொண்டுட்டு வருங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய் எல்லாருக்கும் பாய். நீங்க இந்த- இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்க வீட்டில் மறக்காம நீங்களும் செடி வளருங்க. பாய்.